இரட்டை இலை சின்னம் எலெக்ஷன் கமிஷன் வந்து கெடு விதிச்சிருக்காங்க. இத்தனை நாட்களுக்குள் நீங்கள் ஓபிஎஸ்ஸும் eps உம் பதில் கொடுங்க, உங்களுக்கு இரட்டை இலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு. வழக்கில் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, 4 வாரத்துக்குள்ளே ஆர்டர் போடுங்கன்னு, உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன்ல, குட்டையை குழப்பினது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அந்த 2 பேர், அவங்க தான் குட்டையை குழப்பினாங்க. இப்போ குழம்புன குட்டையில் மீன் பிடிக்க போகிறான் எதிர்கட்சி திமுக அவங்க எல்லாம். அதுக்கு வழியமைத்து கொடுத்தது உயர்நீதிமன்றத்தின் அந்த 2 நீதிபதிகள் தான். அவர்களை தான் குற்றவாளிகள், மன்னிக்க முடியாத குற்றம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர்களை குற்றவாளியாக நான் வந்து பார்க்கிறேன். ஒரு வழக்கறிஞர் அவர்கள் தீர்ப்பு கொடுத்தவர்களை குற்றவாளியாக பார்க்கிறேன். சட்டத்திற்கு எதிரான தீர்ப்பு, நியாயத்திற்கு எதிரான தீர்ப்பு, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு உதவி செய்வதற்காக கொடுத்த தீர்ப்பு. ஒரு தனி மனிதர், அவர் அதிமுகவை சேர்ந்தவர், சூரியமூர்த்தின்னு சொல்கிறாங்க, பேர் வந்திருக்கு அதில். அவர் வந்து அந்த வழக்கை போடுறாரு. அவர் ஏற்கனவே அதிமுக மேலே பைலா சரியில்லை, சட்டம் உருவலை மாற்றினது சரியில்லைன்னு சிவில் வழக்குகளை போட்டிருக்காரு. அவர் வந்து திண்டுக்கலை சேர்ந்தவர், போட்டது சென்னையில் போடுறாரு. லோக்கல் ஸ்டாண்டியே கிடையாது, மெயின்டெனபிலிட்டியே கிடையாது. ரெஸ்பாண்டன்ட்டுங்க இருக்கான்னா என்ன ரெஸ்பாண்டன்ட்டுங்க இருக்கான்? எத்தனை கேள்வி கேட்பீங்க? நீ எங்கப்பா இருக்க? திண்டுக்கல். அப்போ நீ வந்துக்கிட்டு எந்த ஹைகோர்ட்டுனா இங்கே வரலாம், சிவில் கோர்ட்டுக்கு வந்து இங்கே வரலாமா? திண்டுக்கல்லில் இருப்பவர் சிவில் கோர்ட்டில் வரலாமா? மற்ற எல்லாத்துலேயும் இது மாதிரி கொடுப்பாங்க. அவரை இங்கே கேஸை போட வச்சு அதுக்கு அவர் போட்டதில் சின்னத்தை பற்றி அவர் போட்டது ரூல்ஸில் அதில் வந்து இதில் வந்து அதிமுகவுடைய சட்டத்திருத்தத்தில் திருத்தங்கள் பண்ணாங்க. அது விஷயமா மற்ற விஷயமா போட்டா சின்னத்து விஷயத்தில் எப்படி கொடுத்தீங்க? இப்போ பெருசாகுதே. இந்த இதில் மட்டும் அதிமுகவுக்கு வந்து அந்த சின்னம் செல்லாதுன்னு சொல்லிட்டா நான் கட்சியை விட்டுறேன். சட்ட ரீதியாக இதை பெரிய லெவலில் சுப்ரீம் கோர்ட் வரை கொண்டு போய் இந்த நீதிபதிகள் எப்படி இந்த தீர்ப்பை கொடுத்தாங்க, மேண்டமஸ் வருமா அதில் கொண்டு போக போகிறோம். இதை புகாராக உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு எழுத போகிறோம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வேண்டியவங்களுக்கு இது நீதிபதிகள் தீர்ப்பு எழுதுவீங்களா? அதைத்தான் சொல்கிறேன்ல, நீதித்துறை தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்யணும், மனசாட்சியோடு செய்யணும். கடமையை மீறி சட்டத்தை மீறினால் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மக்கள் மன்றத்தின் முன் அவர்களை குற்றவாளியாக கொண்டு வந்து நிறுத்துவோம். எவ்வளவு பெரிய நீதிபதியாக இருந்தாலும் நான் கவலைப்பட போவதில்லை.
அதனால் இதை கொண்டு வந்து நிறுத்துவோம். இப்போ இது போயிட்டு இருக்குது. என்னென்னு கேட்டால் அவன் தான் சொல்லியிருக்கான்ல சுப்ரீம் கோர்ட்டில், பொதுக்குழு பிரச்சனை போகும்போது எடப்பாடிக்கு அது எம்எல்ஏக்கள் இருக்குது ஆதரவு, எம்பி ஆதரவு இருக்குது, பொதுக்குழு உறுப்பினர் ஆதரவு இருக்குது, அவங்க தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லி தானே அவரை பொதுச் செயலாளராக எலெக்ஷன் கமிஷனில் ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் எதுக்கு சின்னத்தை பற்றி யாரோ ஒருவர் வந்து கேட்டால் அது சுப்ரீம் உயர் நீதிமன்றம் இதில் ஆர்டர் போடுன்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிறது தான். அதனால் தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம். உயர் இவருடைய எலெக்ஷன் கமிஷன் தப்பு பண்ணால் நாங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புரோக்கர் சுத்தினா எலெக்ஷன் கமிஷனில் கோடிக்கு கோடி, இவ்வளவு கோடி, இவ்வளவு இது புரோக்கருங்க பேரையே என்னால் சொல்ல முடியும். அதனால் எலெக்ஷன் கமிஷனையும் மனசாட்சிப்படி நீங்கள் வந்து யாரோ ஒருவர் போட்ட வழக்குக்காக நீங்கள் வந்து சின்னத்தை நீங்கள் முடக்குனீங்கன்னா உங்களுக்கு எதிராகவும் என்ன சட்ட நடவடிக்கைகள் இருக்கோ எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்து அதிமுகவுக்கு ஆதரவாக சொல்லக்கிற விஷயம் இல்லை, மனசாட்சிக்கு ஆதரவாக. ஏன்னா நான் இபிஎஸ்க்கு அவர்கிட்ட வந்து எந்த தொடர்பும் எனக்கு கிடையாது. ஓபிஎஸ், சசிகலா யாருடனும் தொடர்பு கிடையாது. அவருடைய நிறுவனர் ஜெயலலிதா இவங்களோட தான் வந்து எனக்கு அறிமுகம் உண்டு. இவங்ககிட்டெல்லாம் எனக்கு அந்த அறிமுகம் எதுவும் கிடையாது. ஆனால் சட்டத்தின்படி மனசாட்சிப்படி எந்த தீர்ப்பும் அமையணும். அந்த தீர்ப்பில் தவறு இருப்புன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை பெருசாக நாங்கள் கொண்டு போவோம். எப்படி போகிறது, ஆர்டர் எப்படி போடுறாங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிற கருத்தையும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் உயர் நீதிமன்றத்தில் 2 நீதிபதிகளுக்கும், மொத்தமாக உயர் நீதிமன்ற நீதிபதினு சொல்லக்கூடாது, எத்தனையோ நல்ல நீதிபதிகள் இருக்காங்க. ஆனந்த வெங்கடேசன் மாதிரி மனசாட்சி தொட்டு நீதிபதி கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்க, ஜெயச்சந்திரன் மாதிரி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மிக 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 நேர்மையானவர்கள் பிரகாஷ்ங்கிற ஜட்ஜெல்லாம் இருந்தார். எத்தனையோ நல்ல நீதிபதிகள் இருக்காங்க, இப்போவும் நல்ல நீதிபதிகள் இருக்காங்க. ஒரு சிலர் பாதை மாறுகிறார்கள். அந்த ஒரு சிலரை நாங்கள் நிச்சயமாக அடையாளம் காட்டுவோம் அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்வோம்.